ஒரு காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் போக போகிற இடம் வந்து மட்டக்களப்பிலேயே வருகை தரக்கூடிய சுற்றுலா பயணிகள்லாம் பாசிக்குடான்னு சொல்லி அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு அங்கே போகிறோம். நானும் இந்த 10 வருஷத்துக்கு பிறகு போகிறேன். அங்கே இப்போ எப்படி இருக்கின்ற விவரங்களையும் நாங்கள் உங்களுக்கு காணொலி ஊடாக தெரியப்படுத்த போகிறோம். வாங்க பார்ப்போம். நாங்கள் இப்போ பாசுக்குடாவுக்கு வந்திருக்கிறோம். பாசுக்குடாவில் வந்து ஆனைக்கல்லுன்னு சொல்லி ஒரு இடம் வந்து அதில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த தென்னம் தோட்டங்கள் நல்ல இடங்கள். அதில் வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் போனால் தான் பீச்சுக்கும் போகலாம். வாங்க அந்த இடத்த நாங்கள் அப்படியே பார்த்து போவோம். வாங்க. பண்ணக்கூடிய இடமா தான் இருக்குது. நான் வந்ததுக்கு இவ்வளோ நாளும் பாசிக்குடா பீச்சுக்கு தான் வந்திருக்கேன். நான் இன்றைக்கு தான் புது இடம் வந்து ஆனைக்கல் வந்து சொல்லி அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க அதை பற்றி இதை பார்ப்போம். ஃபுல்லாக பாருங்க, முந்திரிய மரம் எல்லாம் இருக்குது. நல்லா அழகிய இடம் வந்து குடிலாக கத்திருக்கிறாங்க. இந்த பார்த்தோம் பாருங்க, ஒரு ஒரு குடில் மாதிரி கத்தி கத்தி எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா. நாங்கள் இப்போ பாசுக்குடாவுக்கு வந்திருக்கோம். இந்த ஒளி சொன்னால் நீங்கள் மட்டக்களப்பில் அமைஞ்சிருக்கிற பாசிக்குடா என்னும் இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வரலாம். இது சுற்றுலா பயணிகள். வாங்க இந்த இடங்களை கொஞ்சம் நம்ம பார்த்து போவோம். அப்படி என்ன வரி வரைக்கும் வந்து பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த பாசுக்குடாவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதை ஃபுல்லாக சுற்றி பார்க்கறதுக்கு. அதோட இந்த எங்களோட மதிய சாப்பாடும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதையும் போய் அப்படியே எடுத்துட்டு வருவோம் வந்து சொல்லி. இன்றைக்கு நாங்கள் இந்த பார்த்த விதத்தில் வந்து எங்களுக்கு இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்குது. உங்களுக்கும் இந்த இடம் பிடிச்சிருந்தா கட்டாயமா நீங்கள் எல்லாரும் வாங்க. இந்த இடம் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சுற்றுலா பயணிகளுக்கும் நம்மட நாட்டு சுற்றுலா பயணிகள் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மிக இலகுவான ஒரு சந்தோஷமான இடமாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நான் பார்த்த இடத்துல வந்து இப்ப 200 படி எடுக்கிறாங்க. அப்படி பார்த்தா நமக்கு சரியான லாபம். வாங்க அடுத்த விடயத்தை நாங்கள் உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் விடுமுறை காலங்களில் இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு இடமாக அமைஞ்சிருக்குது. வெள்ளைக்காரர்கள் டூரிஸ்ட் வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நாங்களும் எங்களை உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோடு சேர்ந்து ஒற்றுமையாக சந்தித்து இந்த இடத்தை நாங்கள் வந்து அவங்களோட உறவை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மற்றும் நடந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நான் அந்த இடங்களையும் பார்த்துருக்க நல்லா இருக்குது. இந்த இடங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்களோட குடும்பங்களோட நீங்களும் சந்தோஷமாக வந்து இந்த இடத்துல மகிழ்ச்சியோட சந்தோஷமாக ஒரே நாளில் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் இருக்குது. எனக்கும் இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்க. பாசிக்குடாவில் அந்த இடம் இருக்குது. ஒரு ஆளுக்கு 200 காசு தான். ஆனால் சமைச்சு சாப்பிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணி போகக்கூடிய ஒரு மாபெரும் இடமாக இது அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்காத விடயம் இதுதான். 10 வருஷத்துக்கு பிறகு நான் இன்றைக்கு பாசிக்குடாவுக்கு வந்து காசு கூட பார்வை வித்திருக்கிறோம். எனக்கும் இந்த இடம் முழுமையாக பிடிச்சிருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷனாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மற்ற ஒரு இன்னொரு காணொலியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். சஞ்சீவ், பாய்.